ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது சிரிப்பு தினம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க உலகத்துல. ஜனவரி பத்தாம் நாள் சிரிப்பு தினம். சிரிக்கிறதுக்குன்னே ஒரு தினம் இந்த உலகத்தில் கொண்டு வரப்பட்டது. சுமார் அறுபத்தஞ்சு நாடுகள்ல ஆறாயிரம் கிளப்புகள் இருக்கிறது. என்ன வேலை தெரியுமா? உள்ள போய் சிரிக்கணும். ஆறாயிரம் கிளப்புகள் சிரிப்பதற்காக வேண்டியே சில நாடுகளில் உருவாக்கப்பட்டது. சொல்கிறார்கள், சிரிக்கும் போது சுமார் முன்னூறு தசைகள் அசைகிறதாம். முன்னூறு தசைகள் அசைகிறது, அது உடம்பிற்கு நல்லது என்று சொன்னாலும் கூட என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் நஜாத்தி யா ரசூலல்லாஹ். ஒரு சஹாபி வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், வெற்றி எதில் இருக்கிறது யா ரசூலல்லாஹ், வெற்றி என்றால் என்ன என்று கேட்க என் பெருமானார், இபுக்கி அலா ஹத்தியத்திக்க, உன்னுடைய பாவத்தை நினைத்து நீ அழுது கொண்டே இரு, நீ அழுது கொண்டே இரு, அழுகுவதில்தான் வெற்றி இருக்கிறது என்று என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள் அல்லவா? ஆக அழுகை நம்மிடத்தில் வர வேண்டும் சொல்வார்கள் அல்லவா?